பாராசிட்டமால் வந்து சாதாரண மருந்து இல்லை, அதுவும் ஒரு முக்கியமான மருந்து. அதுலேயும் டோஸ் அதிகமான சில பிரச்சனைகள் இருக்கு. இப்போ தப்பு எப்படி காமனாக நடக்குதுன்னு பார்க்கலாம். ஒரு குழந்தை வராங்க, ஒரு வயசுன்னு வச்சுக்கோங்க. டாக்டர் வந்து குழந்தையோட வெயிட்டை பார்த்துட்டு வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி கால்குலேட் பண்ணி பாராசிட்டமால் 120ல 5 mlனு கொடுக்குறாரு. பேரண்ட்ஸ் வந்து நாங்கள் வில்லேஜ் சார் அங்கே போய் மருந்து வாங்கிக்கிறோன்ட்டு போயிடுறாங்க. அங்கே போய் அவங்க ஒரு மெடிக்கல் ஷாப்பில் டாக்டர் பாராசிட்டமால் கொடுத்தாரு, பாராசிட்டமால் கொடுங்க அப்படின்னு வாயால் கேட்டாங்கன்னா அவங்க பொதுவாக குழந்தைங்க வயசு என்னன்னு கேட்பாங்க. ஒரு வயசுன்னு ஒரு வயசுக்கு டிராப்ஸ் தான் கொடுக்கணும்னு மெடிக்கல் ஷாப்லேயே தப்பா டாக்டர் வந்து சிரப் சஸ்பென்ஷன் பாராசிட்டமால் கொடுத்துருப்பாரு. ஆனால் அவங்க டிராப்ஸை கொடுத்துருவாங்க. டாக்டர் வந்து சஸ்பென்ஷன் வந்து 120 மில்லிகிராம் பெர் 5 ml 5 ml கொடுக்க சொல்லியிருக்காரு. ஆனால் இவங்க இதுல வந்து 5 ml கொடுத்தாங்கன்னா குழந்தைக்கு பாராசிட்டமாலோட டோஸ் 4 மடங்கு அதிகமாயிரும். ஒரு டோஸுக்கே 4 மடங்கு அதிகமாச்சு. ஒரு நாளைக்கு 4 தடவை வந்து 6 தடவை கொடுப்பாங்க ஒரு சில டைம்ல. அப்போ ஒரு நாள் ஃபுல்லாக எத்தனை மடங்கு டோஸ் அதிகமாகுது? இப்படி அதிகமான டோஸால குழந்தைக்கு லிவர் இன்ஜுரி வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. அதனால பொதுவாக பாராசிட்டமால் யூஸ் பண்ணும்போது டாக்டர் என்ன மருந்து என்ன ஸ்ட்ரென்த்தில் என்ன ஃபார்மட்டில், அதாவது சஸ்பென்ஷனாக டிராப்ஸாக கொடுக்குறாரோ கரெக்டாக அந்த ஸ்ட்ரென்த்தில் அந்த ஃபார்மில் வாங்கி அவர் கொடுத்த அளவில் மருந்து கொடுங்க.